ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் இந்த ஒரு இன்ஸ்டாலேஷன் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் பேராவரணி வட்டம் பேராவரணி பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா காடு அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் நம்ம பண்ணி கொடுத்துருக்கான் ஓப்பன்வெல்லு பிள்ளை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரி ஏரிக்கரையிலேருந்து இந்த பாசனம் எடுக்கிற மாதிரி அவங்களுக்கு நம்ம வந்து இந்த இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம் ஓபன்வெல் பம்பு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பதாயிரத்துலேருந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் லிட்டர் தண்ணி வந்து அவங்க கிடச்சிட்ருக்கு மூணு இஞ்சி ஃபுல் டெலிவரி தண்ணி பாருங்கள் பக்கத்தில் கூட கொஞ்சம் காமிக்கிறேன் பாருங்கள் ஃபுல்லாக மூணு இஞ்சி ஃபுல்லாக டெலிவரி கிடைக்கிது ஆக்சுவலாக இ இவர் இதை வச்சு வந்து பார்த்திங்கன்னா இருபோகம் வந்து வெள்ளாமல் பண்ணிகிட்ருக்காரு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காரு இந்த ஃபுல்லாக இந்த கம்மாதான் அவங்களுக்கு கம்மா இங்கிட்டிருந்து எல்லாத்தனியும் இது ஃபுல்லாகவே இது ஒரு ரொம்ப பெரிய மேடு நல்லா ஒரு பள்ளம் இந்த மேட்லேருந்து நான் இப்போ வீடியோ எடுத்துட்ருக்கேன் நல்லா பள்ளத்தில் வந்து பம்பு போட்டிருக்குறான் ஆமாம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பம்பு கிடக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து அடியில் வந்து பம்ப் கிடக்குது அங்கேருந்து ஒரு பச்சை ஓசிலேருந்து நாங்கள் எடுத்து வந்திருக்கிறோம் ரெண்டு ரஞ்சிலேருந்து இங்கே மூணு இன்ச்சு ஃபுல்லாக டெலிவரி மூணு இஞ்சு பைப்பில் டெலிவரி ஃபுல்லாக கிடைக்குது பார்த்துக்கோங்க மூணு இஞ்சு பைப்பில் ஃபுல்லாக டெலிவரி கிடைக்குது பேனல் வந்து பார்த்திங்கன்னா இதுக்காக வந்து நாங்கள் வந்து ஒரு அஞ்சு பேனலோ பத்து பேனல்லாம் அடுக்க கிடையாது இந்த பாருங்கள் இருக்குது ஃபோர் ஹண்ட்ரட் வாட்ஸு ரெண்டே பேனலு மோனோ கிறிஸ்ட்லின்னு மோனோகிஸ்லின் பேனல் ஃபோர் ஹண்ட்ரட் வாட்ச்ஸு ரெண்டு பேனல் ரெண்டே ரெண்டு பேனல் தான் எட்நூறு வாட்ஸில் இந்த மோட்ரு வந்து ரன் ஆகிட்டு இருக்குது வந்து பாருங்க இந்த ஏரியா பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் இப்போ விவசாயத்துக்கு தண்ணி இருக்குது ரெண்டாவது போகிறதுக்கு ஒரு விவசாயத்துக்கு தண்ணி பாய்ச்சிட்டுருக்கு அப்படியே இப்போ ஆமாம் நடவுக்கு வந்து த தண்ணி கட்டுவாங்கள்ல ஃபுல் அண்ட் ஃபுல் இது பார்த்துங்க மோனோ கிஷ்லின் கீழே பாருங்கள் பக்கத்தில் கேமரா வச்சுருக்காரு சேஃப்டிக்கு ஏன்னா வந்து தனியாக இருக்கிறதுனால வந்து கேமரா நாங்களே செட் பண்ணி கொடுத்துட்டோம் அது இல்லாமல் கீழே வந்து பாருங்கள் அந்த ஒரு ப்ளூ கலர் லைட்டாக தெரியுதுல அது எம்சிபி பிரேக்கரு ஆயிருங்க ஏன்னா பக்கத்தில் வேணால் போய் காட்டுறேன் எது வேணாலும் பாருங்கள் மோனோ கிஸ்டல்னு ஃபோர் ஹண்ட்ரட் வாட்ஸ் பேனலு ஒரு எம்சிபி பிரேக்கரு ஜஸ்ட் ஒரு ஆன் ஆஃப் சுட்சு தான் நம்ம செட் பண்ணி கொடுத்துருக்குறோம் ஆமாம் அவர் இதை ஆஃப் பண்ணுறதே கிடையாது ஆன் பண்ணியே ஃபுல்லாக வச்சு ஆன் பண்ணியே விட்டுருக்காரு ஆமாம் பேனலோட டீட்டெயில்ஸை பாருங்கள் மோனோ கிறிஸ்டின்னு ஃபோர் ஹண்ட்ரட் வாட்ச்ஸு பேமேக்ஸு வோல்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக வந்து நாற்பத்தொம்போது புள்ளி முப்பது வோல்டேஜ் விஓசி ஆமாம் சூப்பராக இருக்குது நல்லா பெர்ஃபார்மன்ஸ் யூடியல் ப்ராண்ட் தான் யூஸ் பண்ணியிருக்கிறான் ஓகேயா ஒரு ரெண்டே பேனலில் நல்ல ஒரு வாட்டர் எஃபிஷியன்சி நல்லா கிடச்சிட்ருக்கு அவருக்கு த்ரீ இஞ்சி ஃபுல் டெலிவரி த்ரீ இன்ச்சு ஃபுல் ஃபுல்லாக டெலிவரி கிடச்சிட்ருக்குது இதை வச்சு வந்து பார்த்திங்கன்னா அவர் கிட்டத்தட்ட இங்கே ஒரு மூணு ஏக்கர் வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்காரு ஒரு பத்துமாக மூன்று ஏக்கரு கிட்ட விவசாயம் பண்ணிகிட்ருக்காரு ஓகே இது மாதிரி உங்களுக்கு கிணத்திலையோ ஓப்பநூல் கிணத்துலையோ இல்லை வந்து கம்மாயிலையோ ஏரியிலையோ இல்லை குளத்துலேருந்து தண்ணி எடுத்து கொடுக்கணும்னு ஓப்பன் பம்பும் பண்ணிகிட்ருக்கோம் சம்மரிசிபிள் பம்பும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் நல்லா வந்து ஹை ரேட்டிங் ஃப்ளோ இருக்கும் நல்ல ஃப்ளோ இருக்கிற மாதிரியான பம்புகளை தான் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறோம் நம்ம பம்புகளுக்கு எல்லாமே ஓப்பன் பம்புக்கெலாம் வந்து ரெண்டுலேருந்து அஞ்சு வருஷம் வரைக்கும் நாங்களே கேரண்டி கொடுக்குறோம் வேரண்டி கேரண்டி கொடுக்குறோம் சப்மர்சிபிள் பம்புக்கு வந்து டூ இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம் ஓகே யாருக்கு தேவைப்பட்டாலும் நம்ம டெல்டா சொலாரை காண்டாக்ட் பண்ணுங்கள் வீடியோவில் ஓடுற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணாலே உங்களுக்கு உங்களோட என்ன தேவைக்கான எத்தனை ஃபீட்டு போர்வல் என்ன ஆளாம் எல்லாம் தெளிவாக சொல்லுங்கள் உங்களுக்கு என்ன பம்பு செட் ஆகும் உங்களுக்கு எவ்வளோ ஏக்கர் பாசனம் தேவையோ அதெல்லாம் நாங்கள் வந்து தெளிவாக சொல்லிடுவோம் அதுக்கேற்ற மாதிரி உள்ள கொட்டேஷனே சொல்லிடுவோம் எவ்வளோ ப்ரைஸ் எவ்வளோ ப்ரைஸ்ன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுறத விட ஜஸ்ட் ஒரு கால் பண்ணுங்கள் அதனால் ஒன்றும் தப்பு இல்லை கால் பண்ணி எவ்வளோ கொட்டேஷன் எல்லாமே தெளிவாக கேளுங்க கண்டிப்பாக நாங்கள் வந்து உங்களுக்கு சொல்லுவோம் ஓகே உங்கள் சைட்டை வந்து டேரெக்டாக வந்து விசிட் பண்ணிவிட்டு இதுக்கு செட் செட்டாகும் இவ்வளோ அடியில் வந்து நம்ம இந்த பம்பு போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம் ஓகே தேங்க் யூ